டாக்டர் N G P தொழில்நுட்ப கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா. கோவை காளப்பட்டியில் உள்ள டாக்டர் N G P தொழில்நுட்ப கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணினி அறிவியல் டீன் டாக்டர் டி பழனிக்குமார் வரவேற்புரை வழங்கினார். டாக்டர் N G P ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி தலைமை வகித்து பேசினார். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் கோயம்புத்தூர் மைய தலைவர் மாயா ஸ்ரீகுமார் கூறியதாவது: தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது. நீங்கள் இன்று கற்றுக்கொண்ட மென்பொருள் கருவிகள் நாளை மாற்றமடையலாம். தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். புதிய கண்டுபிடிப்புகளுக்கு திறந்த மனத்துடன் இருங்கள் என்றார். கௌரவ விருந்தினராக கோவை சிவா டெக்ஸியான் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுந்தரராமன் கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவில் கூறியதாவது: உங்கள் எதிர்கால பாதையில் வாய்ப்புகளும் சவால்களும் இருக்கும். அவற்றை தன்னம்பிக்கையுடனும் உறுதிப்பாட்டுடனும் எதிர்கொள்ளுங்கள் என்றார். ஆண்டறிக்கையை N G P தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் யு பிரபா வாசித்தார். டாக்டர் N G P கல்வி குழுமங்களின் கல்லூரி செயலாளரும் அறங்காவலருமான doctor Thavamani T Palaniswami, doctor N G P கல்வி குழுமங்களின் அறங்காவலர் டாக்டர் அருண் எம் பழனிசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.